மண்டையை உடைச்சிக்கிட்டேன். ஸோ நிச்சயமாக
நிச்சயமாக நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்டும் பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட்ஸ் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். ஸ்க்ரீன் பிளேயே வேற புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோன்னா என்னுடைய ப்ரொடியூசர் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு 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 குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருடைய என்ன சொல்லுவாங்க, ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் அதை அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமாக இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஒரு கான்ஃபிடென்ஸோட நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி துருவா ஆக்ட் பண்ண படம் செம திமிருன்னு சொல்லிட்டு இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர். துருவா யாரு அப்படிங்கிறது அந்த படத்தில் கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு நம்ம தமிழ் மக்களுக்கு. ஸோ நிச்சயமாக இந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதரவு, அன்பு நிச்சயமாக இந்த இந்த மார்டின் டீம் மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் வைபவி இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்களும் இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. So I welcome you to the Tamil industry Vaibhavi, all the best. So ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நான் படம் பார்த்துட்டேன். அண்ட் இப்போ இந்த மூணாம் தேதி வந்து ஒரு சாங், இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாம் தேதி. அக்டோபர் லெவன்த்து தானேப்பா, அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ். இது வேர்ல்டு வைட் ரிலீஸ். இது ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது. ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னலி யூனிக்காக இருக்கும். கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள். ஸோ இது அப்படிதான், எந்த ஒரு நாட்டில் உட்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் பிக்சர். அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ், நல்லா எமோஷன்ஸ் இருக்கும். நல்லா ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை. நான் நான் பண்ணதுலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை.
அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பிரம்மாண்டம்னு சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க, ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க. இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்ல இருந்ததெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸ் அவங்கள கூட்டு வந்துட்டு நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணும்னு நம்ம ப்ரொடியூசர் நினச்சி தான் பண்ணியிருக்காரு இந்த படம். அண்ட் துருவா, நான் சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம். என்னுடைய பையன் அப்படிங்கிற மாதிரி நான் அதுக்காக நான் சொல்லலை, ரொம்ப டெடிக்கேட்டடு இந்த படத்துக்காக. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. அவனுடைய பாடி பார்த்தால இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆர்ம்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார். இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று நடந்துட்டு இருக்கு, அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்காரு இப்போ. ஸோ ரொம்ப டெடிக்கேட்டட் பையன். நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் வேற எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை. Thank you very much. அதுக்குள்ள ஓகே, கேள்வி எல்லாம் லாஸ்ட்ல தானே கே கேட்பீங்க. இப்போ நம்ம ஆனந்த் பேசுவார். சரிகமா சார்ந்த. Thank you so much.
Mani Sharma இசையில் கேஜிஎஃப் உடைய இசையமைப்பாளர் ரவி பஸ்ரூர் பின்னணியில படத்துல மூணு பாடல்கள் இருக்கு. செப்டம்பர் மூணாம் தேதி தான் அந்த படங்கள் பாடல்கள் வெளியிட போறாங்க. சரிகமா ஆடியோ வாங்கிய ஆனந்த் அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், அர்ஜுன் சார் சொன்ன மாதிரி மார்டின் வந்து ஒரு universal theme, across languages connect ஆகிற ஒரு தீம் அந்த படம். அக்ராஸ் ஆல் லாங்குவேஜஸ் கனெக்ட் ஆகிற ஒரு தீம். இதோட ரீசெண்டாக அந்த இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் பாம்பேயில் நடந்தது. அதுக்கப்புறம் இமீடியட்டாக பண்ணுறது சென்னையில் உங்களை தான் மீட் பண்ணுறாங்க press as a team. And சாங்கும் அவங்க வந்து சென்னையிலேருந்து லான்ச் பண்ணுன்ற மாதிரி ப்ரொடியூசர் சார் டிசைட் பண்ணார். So we are launching the first song from Chennai apparently மூணாந்தேதி twelve twelve P M first song அது ரிலீஸ் ஆக போகிறது. நீங்கள் பார்த்த பாடல்கள். Um, இந்த ஆல்பமை பொறுத்த வரைக்கும் எல்லா சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அக்ராஸ் லாங்குவேஜஸ், எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த பாட்டு ரொம்ப நல்லா போகுன்றதுல எனக்கு சந்தேகமே இல்லை. முதலில் ப்ரொடியூசர் உதய் மேத்தா சார், அவருக்கு மிக்க நன்றி. அவ்வளோ உழைச்சிருக்காரு ஆஸ் அ ப்ரொடியூசர் இந்த படத்துக்காக. டெஃபினட்டாக இது வந்து வேர்ல்டு வைட் பிளாக் பஸ்டராக போகிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை. அவருக்கு மிக்க நன்றி. Dhruva Sarja sir, செம்ம supportive as a hero and இந்த பாட்டு எல்லாத்தையும் ஹிட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. Thanks to him. இல்லை சந்தேகமே இல்லை, நான் திருப்பியும் ரிப்பீட் பண்ணுறேன், எல்லா சாங்ஸும் ஹிட்டாக போகிறதுல சந்தேகமே இல்லை. அர்ஜுன் சார் அவர் தான் ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே. அவரை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை, is a legend. So எப்படி வந்திருக்கும்னு எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். ஹீரோயின் அவங்க Vaibhavi, wishing her best. Music directors Mani Sharma sir songs பண்ணியிருக்காரு, ரவி பஸ்ரூர் ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக வந்திருக்கு இந்த படம். வெற்றி அடை போகிற கண்டிப்பாக it's going to be world wide blockbuster. நன்றி, thanks.
Thank you sir. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சர்வர் சுந்தரம் சக்கப்போடு போடு ராஜா என்று தமிழில் தெரிந்த முகம், பூக்களும் புன்சிரிக்கும் புது மலர் இவர், வானிலிருந்து அள்ளித்தெளித்த அழகு நட்சத்திரம் மார்டின் ஹீரோயின் வைபவி சாண்டில்யா அவர்களை வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கு தமிழ் புரிஞ்சது, பட் பேசுறதுக்காக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. So please pardon me, I speak in English and Hindi. It's been almost three four years that I have not been to Chennai, and it feels really amazing to meet you all today for my upcoming movie, Martin. Uh, this is a very special day for me since it's my song release, and especially it's in Tamil language that we are releasing it today. And to share the first glimpse with all of you all, it's been a really amazing experience. Please support Pananga. And uh, the rest, I think we all will have to wait for eleventh of October to watch our film, Martin. Thank you.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் திசை எங்கும் ஒலிக்கப் போகும் ஒரு குரல், செந்நிற குருதியில் எரிமலையில் மரணத்தை மீட்டும் போர் வெறியில் முளைத்த வெற்றி வாகை, புதியதோர் உலகம் செய்ய புறப்பட்ட மாவீரன் மார்டின், தீபந்தம் கையில் கொண்டு பல நூறு படைகள் வந்தாலும் வெற்றி கோட்டையில் எழுந்தது நீயாக, நூற்றாண்டு கழித்தும் இன்பக் கனவுகளில் திறக்கும் கதவுகள், காற்றும் கடலும் நீரும் நெருப்பும் அண்ணாந்து பார்க்கும் இவரின் ஆக்ஷன் அதிசயம் மார்டின் ஹீரோ Dhruva Sarja. ಸ್ಯಾಂಡಲ್ವುಡ್ ನಲ್ಲಿ ಬೆಂಕಿಯಾಗಿ ಬಂದು ತನ್ನ ನಟನೆ ಮತ್ತು ಆಕ್ಷನ್ ಮೂಲಕ ಆಕ್ಷನ್ ಪ್ರಿನ್ಸ್ ಆಗಿ ಈಗ pan India pan India star ಆಗಿ ಬೆಳೆದು ಬರುವ ನಮ್ಮ Dhruva Sarja ರವರಿಗೆ ಸ್ವಾಗತ ಸುಸ್ವಾಗತ. அழைக்கிறோம் பிரின்ஸ் Dhruva Sarja அவர்களை. கரெக்டா?
ಇಲ್ಲಿ ಬಂದಿರೋ ಎಲ್ಲ ಪತ್ರಕರ್ತರಿಗೆ, ಮಾಧ್ಯಮದವರಿಗೆ ಎಲ್ರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ಎಲ್ಲರಿಗೂ வணக்கம். என் பேர் Dhruva Sarja. தமிழில் என்ன ரெண்டாவது படம் இது. ஃபர்ஸ்ட் படம் பேர் வந்து செமத்திமரு. இது நெக்ஸ்ட் செகண்ட் மூவி பேர் வந்து மார்டின். இந்த படம் அக்டோபர் லெவன்த்துக்கு ரிலீஸ் ஆக போகிறது. தயவு செஞ்சு எல்லாரும் என்கரேஜ் பண்ணுங்க. I just want to thank all my technicians. Sekar sir இருக்கார் இங்கே. Hi. So Sekar sir, Sivarjun sir இருக்கார், my my producer Uday K Mehta sir and Anand sir and my heroine Vaibhavi madam. Senior technicians have worked in this movie. Ravi Varma stunts பண்ணார், Ram Lakshman master and also Ganesh master stunts பண்ணார், and direction A P Arjun sir பண்ணார். And I just want to thank my godfather, action king himself, Arjun Sarja. ஏன்னா எனக்காக அவர் வந்து எனக்கு லான்ச் பண்ணுவார். And story, screen play sir என்ன எல்லாருக்கும் தெரியும் மாதிரி பேட்ரியாட்டிக் அப்படியெல்லாம் இருக்குது. So it was very very big responsibility for the entire team, because என்ன அர்ஜுன் அங்கிள் ஸ்டோரி இது. We we have tried our best to execute his story and screenplay. And I think, sorry, எனக்கு தமிழ் அவ்வளோ தெளிவாக வராது, ட்ரை பண்ணுறேன். தயவு செஞ்சு எல்லாரும் அக்டோபர் லெவன்த் படம் பார்த்து என்கரேஜ் பண்ணுறீங்க நான் நம்புகிறேன். Thank you so much. Jai Sriram, Jai Anjaneya.
Dhruva Sarja பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன்ல பயங்கரமா பின்னி எடுப்பாரு. ஆனா ரொம்ப குழந்தை மாதிரி, அவரோட பேச்சும் சரி அவரோட பிஹேவியரும் சரி ரொம்ப சைல்டு மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு. இப்ப கொஸ்டின் ஆன்சருக்கான நேரம். ஒன்லி மார்டின் படம் தொடர்பான கேள்விகள் மட்டும், அதற்கான டைம் இப்போ.
புரியல. என்னேமா இருக்க இது உடனே இம்மீடியட்டா பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு. எங்கேயோ சில நேரத்துல மிஸ் ஆயிடும், விடுங்களேன், போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? போதும்.
சார் அர்ஜுன் சார், இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, நான் நடிக்கல.
அந்த பக்கம் ஒரு மைக் கொடுமா, அந்த பக்கம் ஒரு
என்ன பேசுறேன்னு கேட்கல.
இதோ ஒன் செகண்ட் சார்.
அவருக்கு ஒரு மைக் கொடுங்களேன்.
யாருக்கு இந்த கேள்வி? எனக்கு தான்.
இல்ல, செம திமிரு ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகனை ப்ரௌடா இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க துருவ் சர்ஜாவை. இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆயிட்டாரு, உமா உமாபதி ராமையா. ஸோ ரெண்டு பேரால அஹ், வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ரெண்டு பேரையும் வச்சு நீங்க ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா?
இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க. நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு. கேரண்டி நடக்கும். நீங்க சொன்னது நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கீங்க.
நன்றி.
இப்போ ஏ மிரட்டக்கூடாது,
சார் மிரட்டல மிரட்டல
மிரட்டக்கூடாது, மிரட்டாம.
மைக்குக்காக போயிடல சார். துருவா சார், ஒன்றும் இல்லை, அந்த சார்ந்த ஆக்ஷன் கிங் அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு, இது நாங்கள் அவர்கிட்டே பார்த்தோம், உங்கள்கிட்டயும் பார்க்குறோம். ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க. இது சார்ட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பார். அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுது இங்க. அவர் சொல்லி தான் அந்த சீனா சார்? இல்லை இல்லை, நிஜமா சங்கர் குருவிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க, காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்தில், அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பட முடியாது. நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க சார், நீங்க பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you so much. ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது. அண்ட் அண்ட் ஆல்சோ இன்னும் பிளட்ல இருக்குன்னு சொல்லணும்.
குரூப் ஸ்டோரி இருக்குல்ல,
Thank you.
Arjun sir,
பதிமூணு language.
Sir, we, we have uh, dubbed the film, but uh, as you know that uh, uh, China has got its own restriction. They release only five films. Now the, they have lifted. We are in talks, so possibility is there.
Arjun sir, இங்கே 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 கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க, நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க.
இல்லைங்க, இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன். இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய டாட்டர் வச்சு தெலுங்குல பண்றேன், தமிழ்லையும் இது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்க எல்லாம் சந்திக்க போறேன் அந்த படத்தை சம்பந்தமா. அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இதுதான் இப்போ நீங்க கேட்குறீங்களே, இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இது சம்பந்தமா தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இது வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ ஒவ்வொரு படத்துலையும் பெண்களுக்கு அண்ட் மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும். ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா, இதுல நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பற்று படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் இது பண்ணிடுவாங்க, ஹராஸ் பண்ணிடுவாங்க. அதுலயும் இதுதான் சொல்றோம். டயலாக் டயலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதுல. சரி, இதுல வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம், பட் நமக்கு இதே ஆஸ் we speak நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரில எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலயும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது. பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும். இப்போ நான் சொன்ன சீனு உங்க படம் இன்னும் வரல, பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன், சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதனால தான் சொல்றேன். இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு, ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான். ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைல்ல அப்படி எப்படி எடுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்க, இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, அவன் என்ன பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான். அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எது வரைக்கும் இருக்குன்னா, அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான், இன்னொன்னு போடுவான், இன்னொன்னு இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான். அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான். ஸோ அதோட அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க, கண்ணில் கண் கலங்குவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இம்மிடியட்டா சேனல் மாறும், அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு.
இதே மாதிரி தான் எல்லாருக்கும், ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படிதான். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம், ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது. அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்தில எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துகிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலயும் நடக்குது. எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும், நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமா முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும்.
தெலுங்குல ஜூனியர் என்டிஆருக்கு அந்த இல்ல இல்ல அவர் வந்து டான்ஸ் டான்ஸ் அவர் தான் வேகமா பண்ணுவாரு.
முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த படத்துக்கு போதும் போதும் போதும். எது
ஸோ அவர் இருக்கிற பாடிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அந்த குண்டா இல்ல திமுருல உங்க மறுபுள்ளியும் அதே மாதிரி தான் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
வேண்டாம்னாலும் திருப்பி அப்படியே சொல்றீங்க.
ஸோ இந்த இந்த படத்துலயும் மார்டின்லயும் அந்த மாதிரி கொடுத்துருப்பீங்களா?
இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும். நீங்க பார்க்கல எவ்வளவுதான். அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு, அதுல பண்ணுவாரு. அதான் சொன்னேனே, ரொம்ப dedicated, is a very very dedicated actor. சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து பண்ணுவாரு. நீங்க பார்க்கலாம், நிச்சயம் பார்க்கலாம். அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்துல.
ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு கேள்வி சார். சைனாவை பொறுத்தவரை ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியாட்டிசம், அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சது. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது?
Uh, the full film is not uh, based on India, Pakistan. It is just a portion. So I don't think so we have targeted any country. It's just the characters. So I don't think so there will be any problem.
கதை எழுதுறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம சி- அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, சினிமாவில இருந்து வராங்க. அவங்க வந்து அரசியல் படங்கள் நடிக்கிறது, தேசப்பற்று படங்கள் நடிக்கிறது இல்லை. பட் நீங்க தேசப்பற்று படங்கள் நடிச்சிருக்கீங்க, அரசியல் படங்கள் நடிச்சிருக்கீங்க, ஆனா அரசியலுக்கு வரல. இது ரெண்டுத்துக்கும் நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
டோட்டலாக குழப்பிட்டீங்க, டோட்டலாக குழப்பிட்டீங்க.
தேசப்பற்று படங்கள் நீங்க நடிக்கிறீங்க, துருவா சாருக்கு அது ஃபிட் ஆகுமா?
ம்
அது எதுக்கு எழுது?
ஆ அதான் அதான் அவங்க இதான். இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது. இன்னொன்று நீங்கள் சொல்றது ஒரு ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா, அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இல்லை, இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும். இப்போ ஜெய்ஹிந்த் அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை. அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஓகே நீங்கள் பண்ணலாம், நாட்டுப்பற்று படம் பண்ணலான்னு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா, நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம். அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, தேசப்பற்று படங்கள் நடிச்சிட்டீங்க, தேசத்துக்காக நீங்க அரசியலுக்கு வரல, வந்து ஏதாவது பணி பணியாற்றல
ம் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்ல? அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, நீங்க ஏன் வரல அப்படின்னு.
இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சார்,
ஒரு
இல்ல, பதில் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ மைக் மைக்
ஏங்க சொல்லுங்க சார்.
இது அதான் சொன்னேன், ஒரு அரசியல்னு அது வேற, that's different ball game. அது நமக்கு அது நமக்கு சினிமா தான், சினிமா ஓகே, அதோட போகுது ஹாப்பி.
அர்ஜுன் சார், இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க
சொல்லு,
உருவாக்கியிருக்கீங்க அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, இது ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவம் என்ன? ரெண்டாவது, ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது, அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க?
இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா நீங்க படம் பார்க்க மாட்டீங்க. இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்னு ஓகே, உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு, இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும். ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணியிருக்கிற எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அது
நானும் கேட்கறது தான் வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி
சார் அர்ஜுன் சார், இப்போ வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம படம் இங்க எங்க சார்? இங்க நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது, நம்ம படம் பதினொன்னாம் தேதி வருது. அது எப்படி பாக்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியட்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான். இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்துல மருமக புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா?
அந்த தைரியம்லாம் இல்லைங்க.
இல்லை, அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமா வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர். இப்போல்லாம் ஒரு பாஷையில பிளான் பண்றதுக்கே உங்களுக்கு தெரியும், போது போதும்னு ஆயிடும். இங்கே இப்போ பிளான் பண்ணி, தெலுங்குல பிளான் பண்ணி, கன்னடத்தில் பிளான் பண்ணி, ஹிந்திலேயே பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும், நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம். ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம். ரஜினி சார் படம் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது, மிகப்பெரிய படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை.
துருவா சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். மாமா வந்து கொஞ்சம் காலம் கழித்து தான் பேட்ரியாட்டிசம், தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க. அது வரைக்கும் லவ், ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க. உங்களை அஞ்சாவது படத்துலயே அப்படி பேட்ரியாட்டிசத்துக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே, அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்யறதுக்கு என்ன அப்படின்றத சொல்லுங்க.
இல்லை, என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் sir. So I got this much before, அவ்வளோதான்.
துருவா சார், இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க கூட இருந்தப்போ எப்படி இருந்தது சார்? என்ன சவாலாக இருந்தது?
ஃபைட்டிங் தான் சவால், கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால். அவருக்கு அடிக்கிறது, அவர் எனக்கு அடிக்கிறது, கம்யூனிகேஷன், அவ்வளோதான். ஃபைட் மாஸ்டர் வந்து ராம் லக்ஷ்மண் மாஸ்டர் பண்ணார். So it was comfortable only.
ஆ அது இன்ஜூர்டு ஏதாவது?
ஆனால் அவர் குத்துனா ரியலாக வர்றது. I mean like
Okay,
it was almost like real fight only, but you can witness the madness in this movie for sure.
all the best sir.
உங்க மாமா ஆக்ஷன் கிங் ஃபைட்னாவே சொல்ல வேணாம் அர்ஜுன் சார். இப்போ உங்க மாமாவை டைரக்டரா பார்க்க பிடிக்குதா இல்ல நடிகராகவே பார்க்க பிடிக்குதா?
Director, hero, both. First hero தான்.
ஹீரோயின் மேம், உங்களுக்கு ஒரு கொஸ்டின், டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. இவரோட முன்னாடி படம்லாம் பார்த்துருப்பீங்க, சமத்திமிரெல்லாம் பார்த்தப்ப இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடியா வரும்ன்ற பயம் எதுவும் உண்டா?
கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆஜானுபாவா சிக்ஸ் ஃபீட்ல இருக்கிறாரு பாடி.
Uh, honestly, I was actually a little scared on my <laughs> first day of shoot.
And um, uh, but first day of shoot, I would tell you, uh, it was a fight sequence, and he was in his uh, like full body and all. Then I was standing in front of him for the shot, and before the shot could start, somebody I could hear like, "Madam ready, madam ready," like that. And I didn't know who's talking to me, but then I somehow realized maybe it's Dhruva sir. So I turned around and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me uh, from the day one, that he called me madam.
அது இங்கே மேடையிலையும் பார்த்தோம்.
Yeah. So uh, after that, <laughs> I wasn't scared.
அவர் பார்க்க தான் அப்படி, ஆனா ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வர்றீங்க. Child child like child.
Yeah, yeah, child-like, yeah.
Sir Arjun sir, அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா
எல்லா வார்த்தைகளும் நீங்களே போட்டு கொடுப்பீங்களே.
சார், இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கேள்வி.
சைல்டு
இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது. உங்க காஸ்டியூமும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது. ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல?
உங்களுக்கே சந்தோஷம் இல்லை எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு?
Thank you, நன்றி. மார்டின் பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வந்த அனைவருக்கும் அன்பும் நன்றி.
சந்தோஷம் தானே? Very good.
முப்பது படக்குழுவினோட ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம்.